கன்னிமாறு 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 கன்னிமாறு.
கன்னிமாறு சாமி தோண ஏழு கன்னிமாறு தோண, கன்னிமாறு சாமி தோண ஏழு கன்னிமாறு தோண, கன்னிமாறு சாமி தோண ஏழு கன்னிமாறு தோண, கன்னிமாறு சாமி தோண ஏழு கன்னிமாறு தோண. கரு கரு உருவில் நிற்கும் கரு பரு குந்த பண, கெடு விதி பயந்து ஒதுங்க கதறிக்கிட்டு ஓடுமென. அங்க பாரு அம்மன் மாறு,
அங்க பாரு அம்மன் மாறு,
அங்க பாரு அம்மன் மாறு,
அங்க பாரு அம்மன் மாறு.
கல் கல்லா நிற்கும் பாரு,
கல் கல்லா நிற்கும் பாரு,
மண் பூசி நிற்கும் பாரு,
மண் பூசி நிற்கும் பாரு.
கல்லெல்லாம் கல் இல்ல,
கல்லெல்லாம் கல்லில்ல,
மண்ணெல்லாம் மண் இல்ல,
மண்ணெல்லாம் மண்ணில்ல.
கடவுள் கடவுள் அம்சம் தாயை பார், கடவுள் கடவுள் அம்சம் நீயே பார்.
உடைய அவதாரத்திலே எழுந்தருளி கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் வராகி இன்றைய நாள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல உத்தராயண காலத்திலே எழுந்தருளி வசந்த பஞ்சமி, வசந்த காலம்.
கனிமாரே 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 கனிமாரே, நம்மூருல பிறந்து நம்மூரையே காத்து நிற்கும் கன்னிமாறு சாமி தோண ஏழு கன்னிமாறு தோண, கன்னிமாறு சாமி தோண ஏழு கன்னிமாறு தோண, கன்னிமாறு சாமி தோண ஏழு கன்னிமாறு தோண.
இந்த வசந்த காலத்திலே சூரியன் வடக்கு செல்வதால தெற்கிலிருந்து வடக்கு செல்றார். அப்ப நம்முடைய பிரார்த்தனைகளை அம்மா வந்து கோயில்ல இருந்தாலும் இல்லங்கள் வரைக்கும் வராங்க. அதனால்தான் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றது.
வேம்பிருக்கும் இடத்தில் வந்தா நோம்பு இருக்கு அருள் தந்தா, துளிரிடும் புளிய கண்ணா துடி துடியினு வளர்ந்து நின்னா, ஆறு வாய் காலு கரையிலே கிடப்பதா, யாரும் பார்க்காம களத்து மேட்டில் நடப்பதார், ஊருக்கு காவலாக வெளிச்சமா வருவதார், வேருக்கு ஈரம் போல விளைச்செல்லாம் சிரிப்பதா, கருவ மணிய வளர விடுற
இப்போ உத்தராயணத்துல ஆறு மாசம் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆணி, ஆறு மாசம் சூரியன் வடக்க பிரவேசிக்கிறார். இதுல ஞாயிற்றுக்கிழமை சப்தமி வருது. ரத சப்தமி சூரிய பகவானுடைய முக்கியமான நாள். ஏழு எருக்கலை ஏழு எருக்கலை வச்சு பெண்கள் மஞ்சள் அச்சதையை வச்சு தலையில வச்சு குளிச்சா உடல் ஆரோக்கியம் வரும்.
கருவளர் எட்டில் உருவெடுக்கிற வயல் வெளியில உலபுற எங்க உளம் வளர்க்கிற மகளுக்கு ஒரு கெடுதி நினைக்கும்.
இந்த ரத சப்தமி ரொம்ப விசேஷமான நாள். ஞாயிறுல வருது, ஞாயிற்றுக்கிழமை. அனைவரும் அன்று ஏழு எருக்கலையை தலையில வச்சு அச்சதையோட வைக்கணும் பெண்கள். தன்னை ஆண்கள் வந்து பச்சரிசி எள்ளு வச்சு குளிக்கணும். அந்த இது செஞ்சா உடல் உபாதைகள் வராது என்பது அந்த காலத்துல ஐதீகம். இந்த வசந்த பஞ்சமியில உங்க பிரார்த்தனைகளை மனமுருக வேண்டுங்கள், பலன் கொடுக்கும் சங்கல்பம்.
கடலில மிதக்கும் சக்தி, நெருப்புல அசையும் சக்தி, கன்னி பொங்கல் மனத்தில் நின்று கருணை எதினம் பொழியும் சக்தி, ஏழாங்கல் ஏறி உருவமாயிருக்குமே, தாழ்வா போகாம தடுக்குமே.
கை கூப்பி முத இறைவனை வணங்குவோம். குருவடி சரணம். திருவடி சரணம் சொல்லுங்க.
கானக பாதையோட கருக்களா ஒளிருமே.
குருவடி சரணம், திருவடி சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம்.
மேனாலும் ஏழு பேரு அருளிலே குளிருமே. இனம் வளதுரும் தனம் கொடுத்துரும்
ஒன்பதாம் அவங்கவுங்க குலதெய்வத்தை மனமாற வேண்டிக்கணும்.
பகை அழிச்சிரும் வழி திறந்துரும்.
குலதெய்வமே குலதெய்வமே, நாங்கள் இந்த வசந்த பஞ்சமியிலே வராகி தேவிக்கு தீபத்தை ஏற்றி வேண்டுகிறோம்.
வணங்குற தலை நிமிர வைக்கிற வம்சம் தழைக்க வரத்த கொடுக்க தினம் தினம் இங்க எழுந்தருளுதடா. கன்னிமாறு சாமி தோண ஏழு கன்னிமாறு தோண, கன்னிமாறு சாமி தோண ஏழு கன்னிமாறு தோண.
உன் அருள் இல்லாமல் எந்த தெய்வமும் அனுகிரகம் செய்யாது.
கருபரு கூட நீ பாரு
ஆகவே எங்கள் குலதெய்வமே, அந்த குலதெய்வத்துடைய பேரை சொல்லுங்க, நினைச்சுக்கோங்க.
அம்மன் மாறே அம்மன் மாறே, கல் கல்லா நிற்கும் பாரு,
எல்லாரும் சொல்ல முடியாது. குலதெய்வத்தை பேரை நினைச்சுக்கோங்க.
கல்லெல்லாம் கல் இல்ல.
குலதெய்வமே, எங்கள் மூதாதையர்களே, வம்சாவழிகளே, எங்கள் வம்சம் விளங்கவும் குலம் தழைக்கவும் சங்கடங்கள் நீக்கவும் எல்லா சகல விதமான தோஷங்கள் விலகவும் அனைத்திற்கும் துணையேற்று இல்லம் சிறக்க, எங்கள் இல்லங்கள் நன்றாக வாழ இந்த பஞ்சமி திதியிலே தீபத்திலே ஏற்றி வைத்த ஒளியிலே அம்சமாகி ஆசி வந்து அருள் புரிய வேண்டுகிறோம் அப்படின்னு பூமி தொட்டுட்டு
கன்னிமாரே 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 கன்னிமாரே, நம்மூருல பிறந்து நம்மூரையே காத்து நிற்கும். என்னைக்குமே ஊர் தோண ஏழு கன்னிமாறு நெஞ்சுக்குள்ள ஓடி நட ஏழு கன்னிமாறு கன்னிமாறு சாமி தோண, கன்னிமாறு சாமி தோண, கன்னிமாறு சாமி தோண, கன்னிமாறு சாமி தோண.
குல குலதெய்வம் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. உங்க குலதெய்வம் வேண்டிக்கோங்க.
கன்னிமாறு சாமி தொண, கன்னிமாறு சாமி தொண.
அதே இடது கையில இடது பக்கம் கை, வலது வலது கையை வச்சு இடது கையை அந்த பக்கம் வலது தொடப்பட தேவையில்லை, வலது பக்கம் இடது கையை வச்சு மேல வலது கையை வைக்கணும். சங்கல்பம் சங்கல்பம் சங்கல்பம். வலது தொடையில இடது கையை வைத்து மேல வலது கையை மூடணும். வாங்க. மமோ பாத்திர சமஸ்த துர்திச்சத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரித்யர்த்தம் கிருஷ்யமானஸ்ய கர்மணக நிர்விக்னேன பரிசமாப்தியர்த்தம் ஆதௌ விஸ்வாவசு வருஷம் வராக பஞ்சமி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் சுபயோக சுபதினம் சுக்கிரவாரே விக்னேஸ்வர பூஜா வராகி பூஜா வசந்த பஞ்சமி பூஜா சமர்ப்பயாமி. கரிஷ்யே திருஷ்டி தோஷம், குலதெய்வ சாப தோஷம், குடும்ப தோஷம், கலஸ்தர தோஷம், ஜீவன தோஷம், பூமி தோஷம், கால தோஷம், புத்திர தோஷம், சர்ப தோஷம், பிரம்மகத்தி தோஷம், இத்தோஷங்கள் அனைத்தும் நீங்கி எனக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் அனைவருக்கும் எல்லா மங்களங்களும் உண்டாவதற்காக இந்த வசந்த பஞ்சமி வராகி தீப பூஜையை செய்கிறோம். இல்லக விளக்குது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்குது சோதி உள்ளது, பல்லக விளக்குது காண்பது, நல்லக விளக்குது நமச்சிவாயமே. அப்படியே விளக்க பார்த்து ஊதுவத்தி எடுத்துக்கோங்க. ஓம் தீபம் ஜோதி தீபம் ஜோதி தீபம் ஜோதி தீபம் ஜோதி பரபிரம்மம் தீபம் ஜோதி ஜனார்த்தனக தீபம் ஜோதி ஹரது பாவம் சந்தியா தீப நமோஸ்துதே. சுபம். அப்படியே வலப்புறமாவே வரணும் தீபத்தை விளக்குல. சுபம் கரோதி ஆரோக்கியம் கல்யாண ஆரோக்கியம் சுக சம்பதம் மம புத்தி பிரகாசாய தீபம் ஜோதி நமஸ்துதே. ஓம் ஸ்ரீ சரஸ்வதியே நமக. ஓம் ஸ்ரீ சரஸ்வதியே நமக. ஓம் ஸ்ரீ சரஸ்வதியே நமக. ஓம் ஸ்ரீ லட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீ லட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீ லட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீ துர்கா தேவியே நமக. ஓம் ஸ்ரீ துர்கா தேவியே நமக. ஓம் ஸ்ரீ தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. அப்படியே நமஸ்காரம் பண்ணுங்க பூமிய ஒன்பது முறை. நாமும் பன்னெண்டு தலைமுறை காக்கிறதுக்காக பன்னெண்டு முறை நமஸ்காரம். செல்வராஜ் வந்துட்டாங்க.
வந்துட்டாரு போய்.
விநாயகரை வேண்டிக்கோங்க, பொட்டு போட்டுக்கோங்க. சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோத்பவ சாந்தே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தியன் இளம்பரை போலோ ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
நன்றி மறந்தனை ஞான குழந்தைனை கூண்டில் வைத்தடி
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தந்தோ தந்திக பிரஜோதயாத்.
ஓம் பாஸ்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தந்தோ தண்டிக பிரச்சோதயாத்.
ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌ கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசமானய சுவாஹா.
ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வகணமே வசமானய ஸ்வாஹா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.
சண்முக கடவுளை போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி,
கும்பகடலை போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகாய் போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மணி கலப்பண ராமா தோளாய் போற்றி, மலர் மலரவல்லி
இன்மலர் வதனவல்லி வேலவா போற்றி போற்றி.
வேலவாய் போற்றி போற்றி.
ஆபத்து வரும்போது அரவணைத்திருக்க ஆறு கரங்கள் உண்டு.
ஆபத்து வரும்போது ஆபத்து இருக்க
அஞ்சிடும் பகை வந்த போதிலும் கையில் ஆயுதம் உண்டு.
கையில் ஆயுதம் உண்டு.
கோபத்தினால் பழனிமலை கோவணம் ஏற்றதுண்டு. பாவத்தை தீர்க்கின்ற பரம்பொருள் உன்னை இன்றி யாரும் உண்டோ? பஞ்சாமிர்தத்தில் அஞ்சாமல் குளிர்ந்திடும் எங்கள் பழனிமலை தண்டபாணியே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா
ஆறுபடை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா அரோகரா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் சொர்ண பைரவாய கும்பட் சுவாகா.
ஓம் ஸ்ரீ கிரீம் க்ளீம் சொர்ண பைரவாய கும்ப ஸ்வாஹா.
ஓம் நமோ பகவதே சொர்ணாகர்ஷண பைரவாய தன தானிய விருத்திகராய சீக்கிரம் சொர்ணம் தேகி தேகி குரு ஸ்வாஹா.
ஓம் நமோ பகவதி சொர்ணாவர்த்தன பைரவாய தனதானிய விருத்திகராய சீக்கிரம் சொர்ணம் தேவி தேவி குரு ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் சொர்ண பைரவாய கும்பட் சுவாகா.
ஓம் நமோ பகவதே சொர்ணாகர்ஷ்ணாய தனதான்ய விருத்திகராய சீக்கிரம் சொர்ணம் தேகி தேகி வஷ்யம் குரு ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ த்ரீ க்ளீம் சொர்ண பைரவாய கும்பட் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ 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 சொர்ண பைரவாய கும்பட் ஸ்வாஹா.
ஓம் நமோ பகவதே சொர்ணாகர்ஷ்ண பைரவாய தனதான்ய விருத்திகராய சீக்கிரம் சொர்ணம் தேகி தேகி வஷ்யம் குரு ஸ்வாஹா.
ஓம் நமோ பகவதே சொர்ணாகர்ஷ்ண பைரவாய தனதானிய விருத்திகராய சீக்கிரம் சொர்ணம் தேவி தேவி வஷ்யம் குரு ஸ்வாஹா.
ஓம் கிரீம் அங் க்ளீம் உன்மத்தானந்த பைரவ சர்வசத்ரு நாசய குரு குரு ஸ்வாஹா.
ஓம் கிரீம் அன் கிரீம் உமத்தானந்த பைரவ சர்வசஸ்ரு நாசய குரு குரு ஸ்வாஹா.
ஓம் கிரீம் அங் க்ளீம் ஆனந்த பைரவ சர்வசத்ரு நாசய குரு குரு ஸ்வாஹா.
ஓம் கிரீம் அங் கிரீம் உம்மத்தானந்த பைரவ சர்வசஸ்ரு நாசய குரு குரு ஸ்வாஹா.
திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும்.
திருவடி ஞானம் சிவமாத்விக்கும் திருவடி ஞானம் சிவயோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிவயோகம் சேர்க்கும். திருவடி ஞானம் சிறை மலம் மீட்கும்.
திருவடி ஞானம் சிவமானிக்கும்.
திருவடி ஞானமே என் சித்தி முத்தியே வெள்ளை குதிரையிலே ஐயனாரே வேகமாய் வாராரே எங்கள் ஐயனாரே ஊர் காக்கும் சாமி எங்கள் உயிர் காக்கும் சாமி பால் வார்க்கும் சுவாமி எங்கள் பயிர் வளர்க்கும் சாமி மங்கையர் இருவருடன் கள்ளக்குறிச்சி நகரை காக்கும் எங்கள் ஐயனார் சுவாமியே துணை புஷ்கலை சமேத ஐயனார் சுவாமியே நமக.
திருவடி ஞானமே சித்தி முத்தியே வெள்ளை குதிரையே ஐயனாரே ஏகமாய் எங்கள் ஐயனாரே பால்வாக்கும் சாமி எங்கள் பயிர்களுக்கும் சாமி மங்கையருடன் கள்ளக்குறிச்சி நகரை காக்கும் எங்கள் ஐயனார் சுவாமியே துணை. ஸ்ரீ பொருணி புஷ்கலை சமேத ஐயனார் சுவாமியே
சர்வேஸ்வரி லோகமாதா இருபுழை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே கருணாசாகரி ஓம் ஸ்ரீ வாராகி பத்மபாதம் நமோஸ்துதே.
சர்வேஸ்வரி யோகமாதா தீகுலை கோமலம் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் பூமணி நீலம்.
வாராகி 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 பாகிமாம் வார்த்தாளி வார்த்தாளி ரட்சமாம் சர்வேஸ்வரி லோகமாதா.
லட்சுமி சர்வேஸ்வரி
ஓம் ஐஸ்வர்ய பிரதாயை வாராகியை நமோ நமோ நம ஓம் ஸ்ரீபுர ரட்சிணியை
ஐஸ்வர்யா பிரதாயை வாராகியை நமோ நமோ நம ஓம் ஸ்ரீபுர லட்சுமி தனவர்ஷியை வர்ஷிய ஸ்ரீ வாராகியை ஓம் நம ஓம் ஐஸ்வர்யா பிரதாயை வாராகியை நமோ நமோ நம ஓம் ஓம் ஸ்ரீ புரலட்சுமியை தனவர்ஷியை வருஷ வருஷ
வர்ஷ்ய ஸ்ரீ வாராகியை நமோ நம ஓம் ஐஸ்வர்ய பிரதாயை வாராகியை நமோ நமோ நம ஓம் ஓம் ஸ்ரீ புரரட்சிணியை தனம் வர்ஷ்யை வருஷ வருஷ ஸ்ரீ வாராகியை நமோ நம நம ஓம் ஓம் ஐஸ்வர்ய பிரதாயை வாராகியை நமோ நமோ நம ஓம் ஸ்ரீ
ஸ்ரீ வாராகியை நமோ நமோ நம ஓம் ஓம் ஐஸ்வர்ய பிரதாயை வாராகியை நமோ நமோ நம ஓம் ஸ்ரீ.
தனம் வர்ஷை வருஷ வருஷ ஸ்ரீ வாராகியை நமோ நம ஓம். ஸ்ரீபுரத்திலே எழுந்தருளும் ஐஸ்வர்ய வராகியே, எங்களுக்கு சகல விதமான தனத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தந்தருள வேண்டுகிறோம். வாராகி என்று அழைத்திட வந்து நிற்பாய். மாறாத தெய்வமே, மாலையிட்டு போற்றுகின்றேன். எதிரிகளின் குடலை பிடுங்கி குத்தி சாத்திடுவாய். ஓம் ஆம் ஓம் வாராகியே நமக. மசி மசி நசி நசி மாதாவே வருவாய். மாதா சுதர்சனாய தீபத்ரே ஜுவாலா ஜுவாய கும்பட் ஸ்வாஹா. ஓம் சக்கர ராஜாய வித்மகே சகஸ்ரத்வாலாய தீமஹி தன்னோ சக்கரக பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் நமோ வாராகி மம ஆத்மே பிரவேஷ்யே வாக்பலிதாய டுடு நமோ வாராகிடு மம மே பிரவேசாய வாக்பலிதாய வாராகி துடு. ஓம் சத்ரு சம்காரி சங்கடஹரணி கிரீம் தும் வம் சர்வாரிஷ்டம் நிவாரய சர்வசத்ரும் நாசய நாசய டுடு. ஓம் க்ளீம் வராகமுகி கிரீம் சித்தி சுரூபிணி ஸ்ரீ தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா டுடு. ஓம் க்ளீம் சமர்ப்பயாமி. ஐ க்ளௌம் வாராகியே நமக. ஓம் ஐ க்ளௌம் வாமனாயை நமக. ஓம் ஐ க்ளௌம் வாபன்யாயை நமக. ஓம் ஐ க்ளௌம் பகலாயை நமக. ஓம் ஐ க்ளௌம் வசவே நமக. ஓம் ஐ க்ளௌம் வைதேகியே நமக. ஓம் ஐ க்ளௌம் விரசிவே நமக. ஓம் ஐ க்ளௌம் பாலாயை நமக. ஓம் ஐ க்ளௌம் வரதாயை நமக. ஓம் ஐ தாயை நமக. ஓம் ஐ க்ளௌம் ஐயாயை நமக. ஓம் ஐ க்ளௌம் கிருத்தியை நமக. ஓம் ஐ க்ளௌம் சுவாகாயை நமக. ஓம் ஐ க்ளௌம் சாந்தியை நமக. ஓம் ஐ க்ளௌம் தமாயை நமக. ஓம் ஐ ஓம் ஐ க்ளௌம் ஸ்வேதாயை நமக. அஷ்டோத்தர நாமாவளி பூஜா சமர்ப்பயாமி. ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வாராகி சொப்பனம் டக டக கும்பட்ஸ்வாகா. ஓம் ஐ க்ளௌம் ஐ நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ சதுமுககதி ஜிக்வாஸ்தம் ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐ க்ளௌம் ஐ டக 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 ஹும் ஹஸ்திராய பட்டு. ஓம் வாம் வராகி நமக. ஓம் விரும் ஷாம் வாராகி கன்னிகாயே நமக. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சு வாகனாயத்மகே சக்தாஸ்தாய தீமகி தன்னோ கௌமாரி பிரஜோதயாத். ஓம் வைம் வைஷ்ணவி தேவியே நமக. ஓம் வாம் வராகி வைஷ்ணவி தேவியே நமக. ஓம் ரூம் ஷாம் வைஷ்ணவி கன்னிகாயே நமக. ஓம் ஷியாமளவர்ணாய வித்மகே சக்கரஸ்தாய தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரஜோதயாத். ஓம் வாம் வராகி தேவியே நமக. ஓம் ஷியாமளாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரஜோதயாத். மகிஷத்வஜாய வித்மகே தண்டாஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரஜோதயாத். ஓம் ஈம் இந்திராணி தேவியே நமக. ஓம் ஷியாமளவர்ணாய வித்மகே வஜ்ரஹஸ்தாய தீமகி தன்னோ ஐந்திரி பிரஜோதயாத். ஓம் ஷாம் சாமுண்டி தேவியே நமக. ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே சூலாஸ்தாய தீமகி தன்னோ சாமுண்டி பிரஜோதயாத்.
அப்படியே வாங்க.
பிரம்மாண்ட நாயகி பிடாரி முப்பியம்மாவில் உள்ள சப்தகன்னி மாதாவுக்கு காயத்ரி மந்திரங்கள் சமர்ப்பயாமி.
என்ன பண்ண போற? அவர்கிட்ட சொல்லு.
ஓம் வராகியே போற்றி. ஓம் சக்தியே போற்றி.
ப்ளூ சட்டை.
ஓம் சக்தியமே போற்றி. ஓம் சாகாமே போற்றி.
ம்.
ஓம் புத்தியே போற்றி. ஓம் வித்துரும் யகாதேவியே போற்றி. ஓம் மோட்ச தேவி போற்றி. ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி. ஓம் தேவகானமே போற்றி. ஓம் ஓம் பன்றி முகத்தாய் போற்றி. ஓம் ஆதிவாராகி போற்றி. ஓம் ஜுவாலாமுகி போற்றி. ஓம் மாணிக்க வீணோ போற்றி. ஓம் மரகத மணியே போற்றி. ஓம் மாதங்கியே போற்றி. தாய் போற்றி. ஓம் சர்வ ஜனனி போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வகுணாதி போற்றி. ஓம் ஆத்மவயமே போற்றி. ஓம் சகலம் அறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. பிடாரி முப்பியம்மாவில் உள்ள வராகிக்கு போற்றி நாமம் சமர்ப்பயாமி. திருவேல் முருகனுக்கு அரோகரா. அண்ணாமலை உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு அரோகரா.